Hi friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு பாருங்க இந்த மாதிரி குட்டி குட்டி jewellery box எல்லாம் யூஸ் பண்ணி நம்ம வீட்டுக்கு எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க.
ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மோதிரம் வாங்கின பாக்ஸு, கம்மல் வாங்கின பாக்ஸு, பிரேஸ்லெட் வாங்கின பாக்ஸு, இதையெல்லாம் யூஸ் பண்ணி வீட்டுக்கு எப்படியெல்லாம் உபயோகமாக மாற்றலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம பின்னாடி டபுள் சைட் செலோடேப் ஒன்று ஒட்ட வச்சிடலாம். இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பார்பி டால் ஒன்று என்கிட்ட பிஞ்ச டால் ஒன்று இருந்தது. இது தெரியாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு ரப்பர் பேண்ட் ஒன்று போட்டு மாட்டி விட்டுறேன். அதுக்கப்புறம் இதுக்குள்ளே நம்ம இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதைய வாலில் மாட்டி வைக்கலாம்.
இந்த மாதிரி ஹாலில் நீங்கள் வாலில் மாட்டி வச்சுட்டு சென்டரில் இந்த மாதிரி பேனா ஒன்று மாட்டி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் போது இந்த பெண்ணை எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம எங்காவது உழவர் சந்தையெல்லாம் போகும்போது காய்கறிகளை லிஸ்ட் எழுதி கொடுப்போம். அந்த மாதிரி சமயத்தில் நமக்கு பெண் அவசரமாக தொட வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி முன்னாடி நீங்கள் மாட்டி வச்சிட்டிங்கன்னா இது பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக பென் ஸ்டாண்டாகவும் இருக்குது, அதே சமயத்தில் சோப்பீஸாகவும் இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம்.
செகண்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். செகண்ட் ஐடியாவுக்கு ஒரு மோதிரம் வாங்கின பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், இதுலேயே ஸ்பாஞ்ச் இருக்குது. இந்த ஸ்பாஞ்சில் நம்ம நம்மக்கிட்ட குண்டூசி எதாவது இருந்ததுன்னா அதை எதாவது இதில் நம்ம இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது எங்கேயுமே மிஸ் ஆகாது. குண்டூசியெல்லாம் நம்ம எங்கேயாவது வச்சுட்டு கீழே தான் விழுந்துருச்சுன்னா அதை எடுக்கிறது கூட கஷ்டம். இந்த மாதிரி நீங்கள் மாட்டி விட்டுட்டிங்கன்னா நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறது ரொம்ப சுலபமாக இருக்கும். பார்க்குறக்கு நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மூடி ஒரு அலமாரியில் வச்சுட்டேன்னா வேணுங்கும்போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். தேர்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இப்போ நீளமான ஒரு jewellery box தான் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து இந்த கடையோட பெயர் இருக்குது. நம்ம அதை வந்து கல்யாண பத்திரிக்கையில் டிசைன் இருந்தது, அதை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி இதை நம்ம ஒட்டிக்கலாம். இப்படி ஒட்ட வச்சாச்சு. இப்போது இதை நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். பின்னாடி திருப்பி நம்ம இந்த மாதிரி டபுள் சைட் செலோ டேப்பு முதல்ல ஒட்ட வச்சிடலாம்.
இது நம்ம வாலில் தான் மாட்ட போகிறோம். அதனால் டபுள் சைட் செலோ டேப்பு நான் ஒட்ட வைக்கிறேன். மூணு டபுள் சைட் செலோ டேப்பு ஒட்ட வச்சுக்கிறேன். மேலே கீழே சென்டரில் மூணுமே ஒட்ட வச்சுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிற்கும்.
வாலில் மாட்டி வச்சுருக்கிறேன். நான் இதைய கீ ஹோல்டராக தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நம்ம டூ வீலரு ஃபோர் வீலர்லாம் இருந்ததுன்னா அதோட சாவியெல்லாம் முன்னாடி ஹாலில் இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டு இதை நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோன்னா நமக்கு இதில் என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிடலாம். வேணுங்கும்போது நம்ம இதை ஓப்பன் பண்ணி இப்படி நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்தோன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்கள் இந்த ஐடியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம்.
ஃபோர்த் ஐடியாவுக்கு ஒரு பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். நம்ம வெளியூர் டூரெல்லாம் போகும்போது நமக்கு ஸ்டிக்கர் போட்டு சேஃப்டி பென்னு, ரப்பர் பேண்டு இதையெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போவோம். அதையெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி ஒரே பாக்ஸ்க்கெலாம் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா உங்களுக்கு சுலபமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பொருள். இது கூட நம்ம விக்ஸு, அப்புறம் டேப்லெட் கூட ஏதாச்சும் வேணும்னா நம்ம அதை வாங்கி வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு பர்ஸ் கூட போட்டு வச்சுட்டோன்னா நமக்கு எடுத்து அவசரங்கும்போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபிஃப்த் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபிஃப்த் ஐடியாவுக்கு இந்த மாதிரி குட்டி பாக்ஸ் தான் எடுத்துருக்கிறேன். இந்த பாக்ஸில் நம்ம இங்கே மேலே பாருங்கள், இந்த மாதிரி விநாயகர் சிலை இருக்குது. அதை நம்ம இப்படி ஃபெவிபாண்ட் போட்டு ஒட்ட வச்சுக்கலாம். இப்போ ஒட்ட வைக்கலாம். இந்த இந்த விநாயகர் சிலையை இப்போ நம்ம ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி இது பாக்ஸில் ஒட்ட வச்சாச்சு. இப்போ நம்ம இதில் ஆர்கனைஸ் பண்ணிடலாம். இதுக்கு வந்து மஞ்சள் குங்குமமெல்லாம் நம்ம இதில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வீட்டுக்கு சுமங்கலி பெண்கள் எல்லாம் வந்தாங்கன்னா நமக்கு அந்த மஞ்சள் குங்குமமெல்லாம் எடுத்து கொடுக்கறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நம்ம இதைய பூஜை ரூம் டோரில் இப்படி மாட்டி வச்சிடலாம். முன்னாடி நான் இந்த ஜுவல் பாக்ஸுக்கு பின்னாடி டபுள் சைட் செலோ டேப்பு ரெண்டு ஒட்ட வச்சுருக்கிறேன். வெயிட் தாங்கலைன்னா இது கீழே விழுந்துடும். அதனால் ரெண்டு டபுள் சைட் செலோ டேப் ஒட்ட வச்சுருக்கிறேன். இதுவுமே உங்களுக்கு பத்தலைன்னா இதுக்கு மேலே நம்ம ஃபெவிபாண்டும் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மாட்டிடலாம்.
பூஜா ரூம் டோரில் தான் நான் இதைய மாட்டி வச்சுருக்கிறேன். நம்ம இதில் சின்ன சின்ன மூடிகளில் மஞ்சள் குங்குமமெல்லாம் போட்டு எடுத்து இதில் வச்சுட்டோன்னா நம்ம கூட டெய்லி எடுத்து நெத்தியில் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அந்த மாதிரி கூட நீங்கள் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். அடுத்தது சிக்ஸ்த் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஸ்வீட் பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் நாலு ஜுவல்லரி பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் ஆர்கனைஸ் பண்ணிடலாம். டெய்லரிங்க்கு தேவையான buttons, hook, bobbin, bobbin case, marker, tape பாருங்கள், நீடிடு, இதெல்லாமே ஒரே இதில் பாக்ஸில் போட்டு ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வைக்கலாம். இந்த மாதிரி வச்சா நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறது ரொம்ப சுலபமாக இருக்கும். ஒரே பாக்ஸில் வைக்கிறனால நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா தான் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.